முப்பத்து முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் கிரிவலம் வரும் கார்த்திகை பௌர்ணமி சிறப்பு. தமிழ் மாசங்கள் தோறும் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் மாறி மாறி வரும். கார்த்திகை மாதம் பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை கொண்டிருக்கிறது. ஆனாலும் கார்த்திகை மாசத்தில் வரும் தீப திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அருட்பெரும் ஜோதியாக பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு காட்சி தந்த திருநாள். இந்த நாளில் மலை மீது ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசிக்க புண்ணியங்கள் சேரும். நெருப்பு சுரூபமாக காட்சி தரும் இறைவன் ஈசனை இந்த திருநாளை கிரிவலம் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற தமிழ் மாசங்களில் வரும் பௌர்ணமியை விட கார்த்திகை மாத பௌர்ணமி அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுது. முப்பது முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் இன்று திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதாக ஐதீகம். அதிக சக்தி கொண்ட பௌர்ணமி நாளில் இறைவன் குடியிருக்கும் மலையை பக்தியோடு சுற்றி வரும்போது அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்றது பக்தர்களிடையே நம்பிக்கையாக கடைபிடிக்கப்பட்டு வருது. கிரிவலம் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு முதல்ல வர்றது உலக பிரசித்தி பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தான். பஞ்சபூத தலங்களை அக்னி தலமாக விளங்கும் சிறப்பு கொண்ட இந்த தலத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் கோயிலை ஒட்டி அமைந்துள்ள மலையை சுற்றி சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வர்றது வழக்கம். திருவண்ணாமலை கோயில் பல்வேறு புராண வரலாறு மற்றும் யோகிகள் வாழ்ந்த சிறப்புகளுக்கு பெயர் பெற்றிருந்தாலும் இந்த மலையை மக்கள் வந்து முக்கண் முதல்வனாக வணங்கப்படும் சிவனின் அம்சமாக எண்ணி வழிபடுறது தான் சிறப்பு. காரணம், லிங்கம் இங்கு மலையாக அமைந்திருப்பதாக ஐதீகம். இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ சிறப்புமிக்க திருவண்ணாமலையை சுற்றி வர்றதை ஈஸ்வரனை சுற்றி வருவதாக எண்ணி இந்தியாவில் மட்டுமல்ல பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு கிரிவலம் போகிறாங்க. கிரிவலம் போகிறதுனால கால்களில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு களைப்புகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். மேலும் வேண்டுதல்கள் மற்றும் இறை நம்பிக்கை மூலம் கிரிவலம் போகிறதுனால நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து நினைத்தது அனைத்துமே நிறைவேறும். மனநலம் உடல் நலம் இரண்டும் தரும் கிரிவலத்தை கார்த்திகை தீப திருநாளில் வாய்ப்பிருக்கும் அனைவரும் மேற்கொண்டு ஈசன் அருளையும் அதே போல் முருகப்பெருமான் அருளையும் சேர்ந்தே பெறலாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.